இதோ வந்து பாரு, நீ கூட சேர்ந்து நீ என்ன பண்ணின்னு இருக்கிற? நீ இப்படி பண்ணிதான் வந்து கத்தின்னு வேணாமா? யார் யார் என்ன சீ சொந்த? நீ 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 என்ன சொல்லிட்டு இருக்கிற? யார் சீ சொந்த? அப்படியே மாத்தி பேசு நீ அப்படியே.
நாக்கடிக்கிற நீ செருப்படி யார் வீட்டுல வந்து நாக்கடிக்கிற?
ஒண்ணுல மாத்திரத்துக்கு பார்த்துன்னுக்கிற நீ உள்ள உள்ள போட்டு மரியாதை உள்ள போன் சொல்றா உள்ள போ சொல்லு.
ஒருத்தன் உள்ள பிராந்தி சாப்பிட்டு போட்டு மயிர் போட்டு பிராந்தி சாப்பிட்டு உள்ள போ, போயிடு.
நீங்க எங்களுக்கு தெரியாது அதெல்லாம்.
நீங்க தான் மேடம் விசாரணை பண்ணீங்க. விசாரணை பண்ணி வெளியே போய் என்கொயரி பண்ணீங்களா?
நீங்க தானே விசாரிச்சீங்க.
எழுதி வைக்கல. கட்சியில இருந்து வந்தா நீ பாட்டு விசாரணை பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவீங்களா?
கட்சியில இருந்தா நீங்க பயந்துருவீங்களா?
சேஃபா அனுப்பிச்சு விடுறீங்க, சேஃபா அனுப்பிச்சு விட்டீங்களா?
கட்சியில இருந்தா பயந்துருவீங்களா?
இப்ப என்ன பண்ணீங்க?
நாங்க அதனால தான் கட்சியில இருந்தா நீங்க பயந்துருவீங்களா?
உள்ளே வாங்க.
ஆவடி அடுத்த பட்டாபிராம் பகுதியைச் சேர்ந்தவர் சாப்ட்வேர் டிசைனர் அனுப்பிரியா. வேப்பம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஜிம் மாஸ்டர் பிரவீன்குமாரை காதலித்தார். இரு வீட்டாரின் ஒத்துழைப்போடு சென்ற ஜூனில் இருவருக்கும் திருமணம் நடந்தது. பிரவீன்குமாரின் தாய் செல்வகுமாரி AMMK மாவட்ட மகளிர் அணி செயலாளர். இவர் பெண் வீட்டாரிடம் 100 சவரன் நகை, 1 கிலோ வெள்ளி, 7 லட்சம் ரொக்கம், 25 லட்சத்தில் கார் கேட்டதாக கூறப்படுகிறது. 60 சவரன் நகை, கார், 1 கிலோ வெள்ளி கொடுத்துள்ளனர். மீதி 40 சவரன் மற்றும் புதிதாக 60 லட்சம் மதிப்பான காரை வாங்கித் தரக் கூறி செல்வகுமாரி அனுப்பிரியாவை துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது.
நேரம் சரியில்லை. இத வந்து இபி ஆஃப் பண்ணிட்டு வந்து போர் அடிக்கிறாங்க. இதோ வந்து பாரு, நீ கூட சேர்ந்து நீ என்ன பண்ணின்னு இருக்கிற? இபி ஆஃப் பண்ணிதான் வந்து கத்தின்னு வேணாமா? யார் யார் என்ன சீ சொந்த? நீ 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 என்ன சொல்லிட்டு இருக்கிற? யார் சீ சொந்த? அப்படியே மாத்தி பேசு நீ அப்படியே. நான் இங்கதான் நிக்கிறேன், நான் இங்கதான் நிக்கிறேன், நானு இங்கதான் நிக்கிறேன் நானு.
நாக்கடிக்கிற நீ செருப்படி யார் வீட்டுல வந்து நாக்கடிக்கிற?
ஒண்ணுல மாத்திரத்துக்கு பார்த்துன்னுக்கிற நீ உள்ள உள்ள போட்டு மரியாதை உள்ள போன் சொல்றா உள்ள போ சொல்லு.
ஒருத்தன் உள்ள பிராந்தி சாப்பிட்டு போட்டு மயிர் போட்டு பிராந்தி சாப்பிட்டு உள்ள போ, போயிடு. உள்ள போ சொல்றா.
கத்தி நீங்க
உள்ள போ சொல்றா.
சொல்றா.
அங்க போயிடு, நிக்கிட்டு போக உள்ள போடா, போட உள்ள உள்ள போட.
போ சொல்ல உள்ள. உள்ள போ சொல்ல
யார் வீட்டுல நின்று காட்டிக்கிட்டு உள்ள போட போயிடு போயிடு.
என் வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என்ன?
இது தொடர்பாக வீடியோ மற்றும் ஆடியோ ஆதாரத்துடன் அனுப்பிரியா அவரது கணவர் பிரவீனுடன் மாமியார் மீது பூந்தமல்லி மகளிர் போலீசில் வரதட்சணை கொடுமை புகார் அளித்தார். போலீசும் மாமியாருக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி போலீஸ் ஸ்டேஷனில் கடும் வாக்குவாதம் நடந்தது.
நீங்க பொண்ணு செத்துரும். உங்க பேர் எழுதி சாகும், பரவாயில்லையா? உங்க பேர் எழுதி சாகும்.
மேடம் தான் சார் ஐவோ அவங்க தான் சார் விசாரிக்கிறாங்க.
மேடம், நேற்று மேடம் பண்ணாங்க, நீங்க எப்படி பண்ணீங்க?
நீங்க தான் மேடம் விசாரணை பண்ணீங்க.
எங்களுக்கு தெரியாது அதெல்லாம்.
விசாரணை பண்ணி வெளியே போய் என்கொயரி பண்ணீங்களா?
நீங்க தானே விசாரிச்சீங்க.
எழுதி வைக்கல. கட்சியில இருந்து வந்தா நீ பாட்டு விசாரணை பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவீங்களா?
கட்சியில இருந்தா நீங்க பயந்துருவீங்களா?
சேஃபா அனுப்பிச்சு விடுறீங்க, சேஃபா அனுப்பிச்சு விட்டீங்களா?
கட்சியில இருந்தா பயந்துருவீங்களா?
இப்ப என்ன பண்ணீங்க?
நாங்க அதனால தான் கட்சியில இருந்தா நீங்க பயந்துருவீங்களா?
உள்ளே வாங்க. சார் இல்ல இல்ல மேடம், நீங்க விசாரணை வந்து சரி கிடையாது.
மேடம், நீங்க இங்க நாங்க வரல மேடம். நான் புதுசா கம்ப்ளைண்ட் சிஎஸ்ஐ போட்டீங்களா நீங்க?
இல்லம்மா, கையெழுத்து போட்டு வாங்கிக்கோங்க.
என்னங்க அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க வீட கால் பண்ணியா மாட்டியா 15 நாள்ல அப்படின்னு தான் சொல்றாங்க.
5 நாள் இல்ல, இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதா?
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது
இவனுக்கு மட்டும் 15 நாள், நீ வீட்டுக்குள்ள போக கூடாதுமா.
மேடம். இருங்க, 40 சவரத்துக்கு இருங்க இருங்க.
அவங்க எழுதி கொடுத்தது இல்ல மேடம். யாரு வேணாலும் யார் சொல்றாங்க?
40 40 40 சவரத்துக்கு
அவங்க சீனியர் சிட்டிசன், அவங்க சொல்றாங்க.
40 சவரத்துக்கு என்ன சொன்னாங்க? எங்க போய் பார்க்க
சரி சரி சார்,
மேடம் மேடம்
சொன்னாங்க?
சரி சார், நீங்க வாங்க, நான்
தான் சொன்னாங்க, சீனியர் சிட்டிசன் மேடம் தான் சொன்னாங்க,
அந்த ஆக்ட் இருக்கு, அவங்கள எதுவும் கேட்க
உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல
முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல மேம்.
இல்ல, நீங்க என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல
மேம், நானு கொடுத்த ப்ரூஃப் டவுரி ஹராஸ்மெண்ட்னு நான்
சிஎஸ்ஆர் போட்டாச்சு.
நீங்க
ஓகே, டவுரி
கொடுத்துட்டேன். அதுக்கு என்ன மேம் பண்ணுவீங்க?
கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்புன்னு கூட சொல்லிருக்கலாம் மேடம்.
ஓகே
நானு செத்துடுவேன்,
நீங்க
ஓகே,
சூசைட் பண்ணினா போய் சாவுன்றாங்க அவங்க.
வந்து லேண்ட காலி பண்ணுன்னு
சரி வாங்க,
எந்த ப்ரூஃப்மே என்கிட்ட கேட்கவே இல்லையே மேம்.
சொல்லக்கூடாது.
உங்களுக்கு நான் எஃப்ஐஆர் கூட போட்டு தரேன், வாங்க.
மேடம், 40 சவரத்துக்கு இங்க பார்க்க முடியாது.
நீங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு அனுப்புங்க. நீங்க எஃப்ஐஆர் போட தேவையில்ல, அவங்க விசாரணை பண்ணி கூட எஃப்ஐஆர் போட்டுட்டோம்.
நீ செவ்வாப்பேட்டை ஸ்டேஷன்ல போய் பாருன்னு வேளாங்கண்ணி மேடம் சொல்றாங்க.
நீங்க ஏன் லேண்ட காலி பண்ணுன்னு சொல்றீங்க?
ஆக்சுவலா வந்து நகைய வந்து இவங்க கிட்ட இருக்குன்னா இவங்க அம்மாவே சொல்றாங்க.
கிடையாது மேடம், கிடையாது, நானே சொல்றேன்
மேம், என்கிட்ட கொடுத்துட்டாங்க மேம். இவங்க அடிச்சு போடுவேன் மிரட்டுவாங்கன்னு எங்க அம்மாக்கு எப்படி மேம் தெரியும்?
மேடம், நகை இவங்க கிட்ட கொடுத்தது அவங்க கிட்ட தான் மேடம் தர முடியும்.
மேடம், நான் நேத்து தான் சொன்ன பிரச்சனை அவங்க வீட்டுக்கே தெரியாதுன்னு சொன்னேனா இல்லையா நேத்து?
ஆ
சரிங்க, நாங்க
மேடம், அவங்க வந்துருந்தா இங்க வந்திருக்கவே மாட்டாங்க, வேற மாதிரி ஆயிடும்.
சரி சரி, நான் டௌரி ஹராஸ்மெண்ட் தானே சொல்றீங்க,
அவங்க அக்காவே நேத்து நாங்க கூப்பிட்டு வந்தோம் போயிட்டு.
ஆமா
எஃப்ஐஆர் போட்டுடலாம்.
நீங்க வந்துட்டு அவங்க வந்து சிட்டிசன்.
நாங்க எஃப்ஐஆர் போட்டுடலாம், வாங்க.
நீங்க அவங்க பேசுனது ஃபர்ஸ்ட் கடைசி வரைக்கும் பாருங்களேன், எங்களை வெளியே போவோன்றத மட்டும்தான் அவங்க தெளிவா
மட்டும்தான்
வெளியில போங்க, சிவில் இதுல நாங்க தலையிட மாட்டாங்க.
அது நீங்க இப்போ என்ன சொல்றீங்கன்னா,
நீங்க டௌரி ஹராஸ்மெண்ட் சொல்றீங்களா?
அவங்க மேல அவங்க சொன்னது ஆடியோ வீடியோ யாருமே ஃபுல்லா உட்காந்து எந்த விஷயமுமே கேட்கல மேம்.
15 நாள் நீங்க வெளியே போங்க, அவங்க வெளியே போதான் சொல்றாங்க, நீ ஏன் பொண்ணுக்கு ஏன் சப்போர்ட் பண்ற,
நாங்க நேத்து வீடியோ
பாதியில எல்லாம்
ஏங்க,
காட்டணும், ஆடியோ காட்டணும் உங்ககிட்ட
நீ ஏன் பொண்ணுக்கு ஏன் சப்போர்ட் பண்ற?
கல்யாணம் ஆகி 2
அடிச்சதுல
3
மாசம் ஆயிடுச்சா?
பேசுனதெல்லாம்
மாசம் மேடம்,
ஒரு மாசம் நீங்க
மேடம் மேடம், ஒரு மாசத்துல கூட வீட்டை விட்டு போகலன்னா அவங்க என்ன பண்ணிக்கணும்? அவங்க வீட்டு பெரியவங்களை கூப்பிட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு
சரி
பேசிருக்கோம். இது வரைக்கும் பேசுனாங்களா?
அடிக்க வர்றது பெரிய எல்லாம் பண்ணலாமா
இது வரைக்கும் அவங்க பேசவே இல்லை
சரி, நாங்க டௌரி ஹராஸ்மெண்ட் நாங்க போட்டு தரோம், வாங்க.
மேடம்? அது ஓகே மேடம். வேளாங்கண்ணி மேடம் எதுக்கு இவங்கள இது மாதிரி சொல்லணும்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லலைங்க.
நேற்று மேடம் சொன்னாங்க மேடம்,
சொன்னாங்க மேடம். நாங்க
சரி சரிங்க,
சொன்னாலுமே மேடம் எதுக்கு மேடம் நாங்க பிரச்சனை கூப்பிடுறோம்?
சொன்னாங்க மேடம், நீங்க சொன்னாங்க மேடம்.
ஒரு சீனியர் சிட்டிசனு
சீனியர் சிட்டிசன் தான் இப்போ
இவரே எனக்காக சப்போர்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாரு
மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம்
மேடம்.
மேம்.
தராங்க.
ஓகே
சீனியர்
நீ ஏன் கம்ப்ளைண்ட்
மேடம், சீனியர்
சிட்டிசன் இருக்கட்டும் மேடம், அவங்க இவங்களை
கொடுக்கலன்னு
சிட்டிசனு இவங்களை வெட்டிடுறாங்க.
எதுவும் பண்ணலையே, இவங்க அவங்கள எதுவும் பண்ணல.
மேம்? எல்லா மாமியார்
இவங்களை எதனா பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவங்க தான் இவங்களை
அவங்க தான்
சிட்டிசன் தானே மேம்.
பண்றாங்க.
இவங்கள அவங்க
இப்போ எல்லா மாமியாரும் சின்ன வயசா
எப்படி அவங்க
சரி, அதுக்கு நாங்க
இருப்பாங்க மேம்.
மேடம்.
ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ரித்தன்யா மேடமே அவங்க
சரி, இருங்க
மேடம்?
சீனியர் சிட்டிசன் தான்
எங்களுக்கு இவங்களை விடுங்க மேடம்.
இருங்க இருங்க. இப்போ நாங்க
வேளாங்கண்ணி மேடமே அவங்க எங்ககிட்ட சொல்லி ஆகணும் மேடம்.
மேம், நான் கேக்குறேன் மேம், அவங்களோட சிஸ்டர் நான் கேக்குறேன். இங்க ஒரு மேம் இருந்தாங்கல்ல, அவங்க இவர்கிட்ட என்ன கேக்குறாங்க? நீ ஏன் உன் ஒய்ஃப் சப்போர்ட் பண்றேன்னு அவங்க கேக்குறாங்க.
நீ ஏன்பா பொண்டாட்டிய கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்ட?
அப்ப எப்படி மேம் கேட்கலாம்?
பொண்டாட்டி ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு கேக்குறாங்க அவங்க.
அப்ப நாங்க யாரை நம்பி பொண்ணு கொடுத்தோம்?
மேடம், நீங்க காசு வாங்கி வேலை பண்றீங்களா?
நாங்க யாரை நம்பி மேம் கொடுத்தோம்?
மேடம். அவங்க கேட்டாங்க இல்லைன்னு ஏன் இப்போ உள்ள போறாங்க
இல்ல இல்ல, காசு வாங்கி வேலை பண்றாங்க
அவரை நம்பி
அதான் தெரியல.
இவங்க.
தானே, அவரை நம்பி தானே மேம் நாங்க என்கிட்ட இருக்கிற எல்லா சப்போர்ட் பண்ணக்கூடாது.
சொல்லுங்க.
யாருன்னா ஒருத்தர் ஒரு முழு கதை கேட்டீங்களா?
சொல்லுங்க சார்.
யாருன்னா யாருமே கேட்கல. அவங்க சொன்னதை கேட்டு என்னென்ன கொஸ்டின் என்ன வார்த்தை பேசிருக்காங்க தெரியுமா?
மேடம்? லேடிஸே லேடிஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்புறம் யாரு மேடம் பண்ணுவா? அவங்க கேக்குறாங்க.
இல்ல இல்ல, இவங்க வந்து
ஏங்க பொண்டாட்டிய புருஷன் கூட்டினு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்காம யாருங்க கூட்டினு வருவா?
விஷயத்தையே முழுசா கேட்கல. தமிழ்ல இவ்ளோ மேம், தமிழ்ல இவ்ளோ அசிங்கமான வார்த்தை இருக்குதுன்னு அவங்க பேசுற வீடியோவை பார்த்தா இன்னைக்கு நாங்க கத்துக்கிறோம் மேம்.
இவன் ஹஸ்பண்ட் பிரவீன்குமார். ஜூன் மாதம் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. டிடிவி தினகரனோட தலைமையில தான் கல்யாணம் ஆச்சு. எங்கள் மாமியார் பேர் வந்து செல்வகுமாரி அண்ணாதுரை, மாமனார் பேர் வந்து அண்ணாதுரை. அவங்க கட்சியில் ஒரு ஆளாக இருக்கிறதுனால அவர் தலைமையில் கல்யாணம் ஆச்சு. கடந்த 2 மாசமா என்னை டௌரி ஹராஸ்மெண்ட் பண்ணி என்னை பண்ணாத டார்ச்சர் இல்லை, கொலை மிரட்டல் இல்லை, அடித்ததுலேருந்து எல்லாமே அவங்க பண்ணிட்டாங்க. என்னால் டார்ச்சர் தாங்க முடியாமல் நான் நேற்று கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஆளுமனுக்கு வந்தேன். என்னோட 60 சவரன் நகை இல்லை 40 சவரன் நகை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. 7 லட்ச ரூபாய் பணத்தில் பாதி காசு அவங்க கிட்ட தான் இருக்குது. எதுவும் அவங்க ரிட்டனும் பண்ணலை, இன்னைக்கு வரைக்கும் பண்ணலை. நான் நேற்று ஆளுமனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு ஆளுமனில் எந்த ஒரு இதுவுமே அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணலை. இன்னைக்கு அவங்க அண்ணாதுரை செல்வகுமாரி அண்ணாதுரை வந்ததுக்காக அவங்க சைட்லேருந்து தான் இவங்க கேஸை என் பக்கம் தான் திருப்ப பார்க்குறாங்களே தவிர நான் சொன்னதை எது ஒன்றுமே அவங்க பண்ணவே இல்லை. நான் வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு சிவில் கேஸை என் மேலே திருப்பி இங்கே எழுதி கொடுத்துட்டு போக சொல்கிறாங்க, நான் இங்கேருந்து கிளம்பணும், வீட்டிலேருந்து நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து நாங்கள் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டோ ஆடியோ ப்ரூஃபோ அவங்க பண்ண அடிக்க வந்த வீடியோ ப்ரூஃபோ எதையுமே விசாரணையே பண்ணவே இல்லை. இங்கே இருந்த இன்ஸ்பெக்டர் நேம் வந்து லில்லி. அவங்க நேற்று ஒரு மாதிரி பேசினாங்க, இன்னைக்கு செல்வகுமாரி அண்ணாதுரை வந்ததுக்கப்புறமா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. வேளாங்கண்ணி எனக்கு சப்போர்ட்டுக்கு வந்த எங்கள் ஹஸ்பண்டை நீ ஏன் சப்போர்ட்டுக்கு வர, உங்கள் அம்மா அப்பாவுக்கு எதிராக நீ எதுக்கு கம்ப்ளைண்ட் தர, உங்கள் ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவாக நீ எதுக்கு நிற்கிறேன்னு கேட்டு அவங்க என்னை ஃபோர்ஸ் பண்ணி 15 நாளில் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து காலி பண்ணின்னு போயிடுவீங்க, உங்கள் செல்வகுமாரி அண்ணாதுரை சொல்கிற மாதிரி எனக்கு எழுதி கொடுன்னு அவங்க என்னை ஃபோர்ஸ் பண்ணாங்க. இவங்க ரொம்ப பண்ணிட்டாங்க. நான் லீகலாக பண்ணால் எதுனா சரியாகும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இங்கேயும் நான் ஹெல்ப்லெஸ்ஸாக தான் நிற்கிறேன். இப்போ நான் தனியாக தான் நிற்கிறேன். அவங்க செல்வகுமாரியை சேஃபாக அமுச்சு வச்சிட்டாங்க. இப்போ என்னை ஃபோர்ஸ் பண்ணின்னு இருக்காங்க கம்ப்ளைண்ட் எழுதி இது ஸ்டேட்மெண்ட் எழுதி தர சொல்லி 15 நாளாக கிளம்புறதுக்கு. இவங்க கொலை மிரட்டல் எல்லாமே பண்ணிட்டாங்க. எங்கள் மாமனார்லேருந்து செல்வகுமாரிலேருந்து அண்ணாதுரையிலேருந்து வீடியோ ப்ரூஃப், ஆடியோ ப்ரூஃப், அவங்க வெள்ளி பொருள் கேட்டதுக்கானது எல்லாமே என்கிட்ட இருக்கு. அவங்க கேட்ட 1 கிலோ வெள்ளி, ஆல்ரெடி ஒரு கார் கொடுத்துருக்கோம். இப்போ 70 லட்ச ரூபாய் கார் அவங்க பேர்ல தான் எடுக்கணும்னு என்ன ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. 40 சவர நகை அவங்க கிட்ட தான் இருக்குது. 60 சவர நகை எங்கள் வீட்டிலேருந்து போட்டாங்க. அதையுமே அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனால எங்கள் வீட்டில் போட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட மைண்டு ஃபுல்லாக காசு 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 மட்டும்தான். நான் செத்தாலுமே போய் சாவு எழுதி வச்சுட்டு நான் எல்லாரையும் பார்த்துட்டுலாம் நான் பயப்பட மாட்டேன். இன்னொரு இப்போ நடந்த டவுரி ஹராஸ்மெண்ட் பேரெல்லாம் சொல்லி அவங்கள மாதிரி நான் செத்துனாலும் உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது, நீ போய் சாவு, உன்னை எடுத்து போட்டு போயிடுவேன், நான் கட்சியில் இருக்கிறேன், என்னை எவனும் கேள்வி கேட்க முடியாது, டிடிவி தினகரன் என்னை எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அவர் மூலியமா நான் எல்லாமே நான் மூவ் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டி இன்னைக்கு வரைக்கும் என்னை நிற்க வச்சிருக்காங்க.
எவ்வளோ முதல்ல டிமாண்ட் பண்ணாங்க உங்களுக்கு வரதட்சணை? நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க?
100 சவரம் கேட்டாங்க சார்.
இப்போ பிரச்சனையே அதானே பிரச்சனை. 100 சவரம் கேட்டால் எங்களால் கொடுக்க நான் சொல்லிடுறேன்.
100 சவரம் அவங்க கேட்டுமே நாங்கள் வந்து
100 சவரம் என்னை கேட்டாங்க, நான் என்னால் போட முடியலன்னு எங்கள் வீட்டில் 60 சவரம் போட்டேன்.
அவங்க 100 சவரம் நகை கண்டிப்பாக வேணும்னு ரொம்ப டிமாண்ட் பண்ணி கேட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து 60 சவரம் தான் போட முடியும்னு சொல்லிட்டு 60 சவரம் போட்டாங்க. ஆல்ரெடி 25 லட்சம் மதிப்பில் ஒரு கார் ஒன்று நாங்கள் வாங்கி கொடுத்துட்டேன் நான். இருந்துமே 60-70 லட்ச ரூபாய் காரு, சொகுசு கார் எண்டோவர் ஒன்று, அது இன்னும் லான்ச் ஆகல, அதுதான் வேணும், அது இப்போ டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை என் அக்கௌண்ட்ல இப்பயே நீ போடணும், கார் எப்போ வருதோ அப்போ நான் வாங்கிக்கிறேன், என் பேரில் தான் எடுக்கணுன்ற மாதிரி ஒரு இது அவங்க சொன்னாங்க.
அப்புறம் வீடியோ ஆதாரம் சொன்னாங்க, வெள்ளி பொருள் எல்லாம் சொல்லுங்கள்.
அவங்க அடிக்க வந்தது வெள்ளி பொருளோட வீடியோ வந்து நான் வாங்கி 1 கிலோ வெள்ளி கேட்டாங்க, அதை நான் வாங்கி நான் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க திருப்பி வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் என்ன சின்ன சின்ன பொருளாக இருக்குது, நல்லா பெருசு பெருசாக வாங்குன்னு சொன்ன அவங்க சொல்லியிருக்கிற வாட்ஸ்அப் ஆடியோவும் என்கிட்ட இருக்குது. அவ்வளோதான்.
அப்புறம் இப்போ சண்டே லேட்டஸ்ட்டாக சண்டே ஆனது சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் வந்து இந்த இதையுமே நான் தாண்டி சரி ஓகே ஒரு நாள் இது சரியாயிடும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மேலே நாங்கள் தனியாக தான் இருக்கோம், அவங்க முகத்தை கூட பார்க்காம ஒரு மாதம் கிட்ட நாங்கள் இருக்கோம். இருந்துமே அவங்க மேலே டோரை உடச்சுன்னு வெளியே வந்து என்னை அடிக்கிறதுக்காக என் மாமனாரும் என் மாமியாரும் வரும்போது எங்கள் ஹஸ்பண்ட் தட்டார், அவரையும் அடித்து அந்த செல்வகுமாரி அண்ணாதுரை இடுப்புலேயே கடிச்சு அவர் இவங்க மார்லேயே அடித்து எல்லாமே என்ன பண்ணுமோ பண்ணிட்டாங்க. அதனால நான் பயத்தில் 100 கால் பண்ணி போலீஸ் வர வச்சேன். வந்துட்டதுக்கு அப்புறமா தான் நான் நேற்று ஆளுமனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
இப்போ நீங்கள் எல்லா வீடு பொருள் உங்கள் பொருள் நகையெல்லாம் அவங்ககிட்ட தான் எதுவும் உங்கள் வீடு வெளியே போக சொல்கிறாங்க.
என்னோட
போலீஸுக்கு சப்போர்ட்டாக இருக்குது.
என்னோட 40 சவரன் நகை, 7 லட்ச ரூபாய் ரொக்கத்தில் 3 லட்ச ரூபாய் அவங்க கையில் தான் இருக்குது. இது எல்லாமே அவங்க வாங்கி வச்சுக்கினாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா 20 சவரன் கேட்டேன். நான் அடித்து டார்ச்சர் பண்ணி நான் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும், நீ இங்கே இந்த ஸ்டேஷனில் நீ வந்த இல்லை, இங்கேருந்தே நீ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு ஸ்டேஷன் உள்ளே என்னை த்ரெட்டனிங் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தனே தவிர என்னோட ஆடியோவோ வீடியோ எந்த ப்ரூஃப்மே ஸ்டேஷனில் என்னை விசாரிக்கவே இல்லை. வேளாங்கண்ணி எனக்கு சப்போர்ட்டிவாக வந்த ஹஸ்பண்டையும், வேளாங்கண்ணின்றவங்க உள்ளே இருக்கிற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ மேம், அவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக வந்த ஹஸ்பண்டையுமே உள்ள மேனிப்புலேட் பண்ணுறாங்க. நீ ஏன் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஸ்பெக்டர் மேம் நேற்று ஒரு மாதிரி இன்னைக்கு ஒரு மாதிரி பேசினாங்க. நேற்றெல்லாம் ஓகேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க டேரெக்டாக சொல்லிட்டாங்க. என் கணவருக்கோ எனக்கோ எதனா